அருமையானவர்களே, ஆனபடினாலே நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? நம்ம விசேஷித்தவர்களாக ஆண்டவருடைய பார்வையில் என்ன செய்யணும்? இருக்கணும். பாருங்கள், அடைக்கலான் குருவிகளை பார்க்கலாம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? விசேஷித்தவர்களாக இருக்கீங்க. அடைக்கலான் குருவின்னு சொன்னால் கிச்சு கிச்சுன்னு இவ்வளோ கொண்டு நம்ம உள்ளங்கை அளவுக்கு தான் என்ன செய்யும்? இருக்கும். அந்த குருவிகளுக்கே எல்லாம் என்ன செய்கிறாரு? பிழைப்பூட்டுகிற ஆண்டவராக இருக்கிறார். நமக்கு என்ன செய்வார்? உள்ள உடுக்கும் உள்ளதுக்கு, அது மாதிரி உடைக்கு எல்லாத்துக்கும் கவலை இல்லாமல் நம்ம என்ன செய்கிறாரு? நடத்துகிறார். ஏன்னா நாம் எப்படிப்பட்டவர்கள்? அவருடைய பார்வையில் விசேஷித்தவர்கள். அவருடைய சாயலாக நம்ம படைக்கப்பட்டிருக்கிறதுனால நம்ம விசேஷித்தவர்கள். எப்படி நம்முடைய பிள்ளைகள் எந்த லெவலில் இருந்தாலும் சரி, நமக்கு விசேஷித்தவர்களாக தெரிவார்களோ, ஆண்டவருடைய பார்வையில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். ஆகையினால் அந்த விசேஷித்த தன்மையை நம்ம எப்போது என்ன செய்யணும்? பாதுகாத்து கொள்ளணும். அதான் பெரிய காரியம். ஆண்டவர் விசேஷித்தவர் எல்லாம் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டம் போல வாழவே முடியாது. அவர் விசேஷித்தவர். பாருங்க, நமக்கு நல்லா ஒரு சின்ன பிள்ளைகளோ நமக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கோம். ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போய் எங்கேயாவது சாக்கடைக்குள்ள போய் உட்காருவோமா? உட்கார மாட்டோம், உட்கார மாட்டோம். நம்முடைய உடை அழுக்காயிரும், அப்படித்தானே? நம்ம அழுக்கோட ஒரு இடத்துக்கு போனாலும் என்ன செய்வாங்க? ஐயோ லூசுக்கானு எங்கேயோ போய் உட்காந்துட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மற்றவங்க பேசுவாங்க. நமக்கே ஒரு அருவருப்பு நம்மளை பற்றி இருக்கும். இப்படி போய் உட்காந்துட்டோமே, அழுக்கு நம்ம மேலே பட்டுட்டே அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அருமையானவர்களே, அப்படின்னாலே நாம் எப்போதும் ஆண்டவருக்கான விசேஷித்தவர்கள் என்பது நம்முடைய மனதில் ஊர்ந்த ஒரு காரியமாக இருக்கணும். ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் எனக்கு விசேஷித்தவர்கள். அப்போ நாம் ஆண்டவருடைய பார்வையில் விசேஷித்தவர்களாக இருக்கணும்னு சொன்னால் நம்ம எப்படிலாம் இருக்கணும்? ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கணும், ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான காரியம். நம்ம நல்லா கேட்போம், நல்லா இருந்துச்சு எனக்கு பிரசங்கம், நம்ம கோயில் போனோன்னா சூப்பர் பிரசங்கம், சூப்பர் பாட்டு நல்லா படித்தார் அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம்? நினைப்போம். ஆனால் அதை கைக்கொள்ளவே மாட்டோம். இதெல்லாம் யாரால முடியும்? சீஷர்களே ஆண்டவர் சொல்கிற காரியங்களெல்லாம் பார்த்து இதெல்லாம் யார் கை கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம், சொன்னாங்க. அதுபோல் நாமும் அப்படி நினைக்கிறோம். நம்மளால் முடியாத காரியத்தை ஆண்டவர் சொல்லவே மாட்டார் ஒரு நாள். ஆகிய ரொம்ப நம்ம கவனமாக என்ன செய்யணும்? நம்ம ஆண்டவர் சொல்றார், என்னுடைய பிள்ளைகள், நீ என்னுடையவன் அப்படின்னு சொல்லி அநேக நேரங்களில் வேதத்தின் மூலமாக நம்மோடு பேசுகிறார். ஆகையினால் நம்ம விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். அடுத்து பாருங்க, நீங்கள் எனக்கு சாட்சிகள்னு சொல்கிறார். நீங்கள் எனக்கு சாட்சிகள். சாட்சிகளாக இருக்கமா ஆண்டவருக்கு? சண்டை நல்லா போடுறோம் அப்படிதானே? பொய் களவு என்னெல்லாமோ ஏகப்பட்டது இருக்குது. அவ்வளவு நம்மக்கிட்ட தான் என்ன செய்யுது? அண்டி பிழைச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம சாட்சிகளாக வாழ முடியுமா? வாழ முடியாது. இன்னாரா ஆண்டவருடைய பிள்ளை பொய் சொல்ல மாட்டாங்க, களவு செய்ய மாட்டாங்க, பொறாமைப்பட மாட்டாங்க, வஞ்சகம் பண்ண மாட்டாங்க. இப்படிப்பட்ட எண்ணங்கள் மற்றவர்களுக்கு நம்ம பார்க்கும்போது அதுதான் சாட்சி, அதுதான் சாட்சி. கோர்ட்லலாம் ஒரு கேஸ் வந்துச்சுன்னா ஒருத்தரை கூப்பிட்டு கேட்பாங்க. நான் சொன்னால் அவன் சொல்கிற உண்மைன்னு சொல்லி நம்புவாங்க, இவன் சொல்கிற உண்மை தான் அப்படி. இப்போ சாட்சிகள்னால் என்னது? உண்மை. சாட்சினா என்னது? உண்மை. உண்மையாக சொல்லக்கூடிய காரியங்களை நம்ம என்ன செய்யணும்? அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம சாட்சிகளாக வாழணும்னா யார் வேணும் நமக்கு? பரிசுத்த ஆவியானவர் நம்மோட இருக்கணும். 2 மாதத்துக்கு முன்னால் பரிசுத்த ஆவியானவருடைய காரியங்களை பற்றி நம்ம தியானித்தோம். இப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்மோட இருக்கும்பொழுது மட்டும்தான், பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள்ளே உங்களை என்ன செய்வார்? நடத்துவார்னு சொல்லி போட்டு. இப்போ சகல சத்தியத்துக்குள்ளே உண்மையான காரியங்களுக்குள்ள நடத்தும்போது அவருக்கு சாட்சியாக நம்ம வாழ்வோம். அதில் எந்த விதமான ஒரு குளறுபடிகளே இருக்காது. என்ன வந்தாலும் எது வந்தாலும் சரி, நான் ஆண்டவருடைய பிள்ளை, அவருக்காக நம்ம வாழ்வோங்கிற ஒரு எண்ணம் என்ன செய்யணும்? வேணும். பாருங்கள், அநேக நேரங்களில் முந்திலாம் பழைய காலங்களில் மேல நாடுகளில் ஆண்டவரை மறுதலிக்க சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்காங்க. எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்துருக்காங்க. நம்ம பத்மு தீவில் யோவான் ஸ்நானம் கடைசியில் வெளிப்படுத்த சொன்னால் அவர் அப்படி தான் நினச்சிருக்காரு, சாட்சியிருக்காரு. ஆண்டவருடைய சீஷர்கள் எல்லாரும் ரெண்டு சாட்சியாக நினச்சிருக்காங்க, மறிச்சிருக்காங்க. நம்ம அதில் ஒரு பத்தில் ஒரு பத்தில் என்ன ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட நம்ம எனக்கு படலை, அப்படி தானே? அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன காரியங்களுக்காக கூட ஆண்டவரை மறுதளிச்சிடறோம். ஒரு மேல நாட்டில் ஒரு தீவிரவாதி ஒருத்தர் கூட இருந்துச்சாம். அப்போ ஒரு சில கூட்டங்கள் வந்து ஆண்டவரை பற்றி நல்லா தியானித்து ஆண்டவருக்காக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்ந்தாங்களாம். அவங்க ஒரு இடத்துல கூடி ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது அந்த கலவரக்காரர்கள் வந்துட்டாங்களாம். வந்து வாசலில் நின்று சொன்னாங்களாம், பைபிளை வச்சுட்டு நீங்கள் உயிரோடு இருக்கணும்னு சொன்னால் இதை என்ன செய்யணும், இந்த பைபிளை மிதிச்சுட்டு அதை துப்பிட்டு என்ன செய்யுங்க போங்க, அப்படின்னா நாங்கள் உங்களை உயிரோடு விட்டுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அப்படி என்ன செய்யிட்டாங்களாம், போயிட்டாங்களாம். ஒரே ஒரு சின்ன பிள்ளை மட்டும் இந்த பைபிள் எடுத்து கையில் எடுத்து அதை என்ன செய்தான், முத்தமிட்டு சொன்னாலாம், என்னுடைய உயிர் போனாலும் சரிதான், என்னுடைய ஆரியர் வேதம் எனக்கு போதும்னு சொல்லி நெஞ்சோடு என்ன செய்தாலாம், நினச்சிக்கிட்டாலாம். அவளை உடனே எல்லார் கண்ணு முன்னாலையும் சுட்டு என்ன செய்தாங்களாம், பொசுக்கிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், ஒரு தாய் தகப்பன் புருஷன் 3 பேர் ஊழியம் செய்தவங்க. அப்படிப்பட்டவங்களே இந்த பெரியவரை சொல்லியிருக்காங்க மறுதளிக்க சொல்லி. அவர் மாட்டேன்னு சொன்ன உடனே அவர் கண்ணெதிர அவருடைய பிள்ளைகளை என்ன செய்யிருக்காங்க, முதல்ல சுட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு அவருடைய மனைவி என்ன செய்யிருக்காங்க, சுட்டிருக்காங்க. மனைவி சொல்லியிருக்காங்க, எக்காலத்துல நீங்கள் என்ன செய்யுங்க, மரியாதை நாங்கள் போனாலும் போகலாம், பரலோக ராஜ்யத்தில் நம்ம சந்திச்சலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சாட்சிகளாக இருந்திருக்காங்க. பாருங்க, இனிப்பட்ட காலங்கள் அப்படி வந்தாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.